Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 2025 ஒரு புதிய துவக்கத்தோடு புதிய எதிர்பார்ப்புகளோடு நாம் வந்திருக்கலாம். என்னதான் புதிய எதிர்பார்ப்புகளோடு புதிய துவக்கத்தோடு நாம் வந்திருந்தாலும் சிலவற்றை இழந்தவர்களாய் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிலருடைய குடும்பத்துல சமாதானம் இல்லை, சிலர் குடும்பத்துல பொருளாதார ஆசீர்வாதங்கள் இல்லை. இப்படி ஒவ்வொரு சில பகுதிகளில சில காரியங்களை இழந்தவர்களாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அவர்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் இந்த 2025 திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஒரு வேதத்தை கூட ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனத்துல அதனுடைய கடைசி பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமே. இந்த வருஷத்துல நீங்க எல்லாவற்றையும் நீங்கள் திரும்பி பெற்றுக்கொள்வீங்க. 2024 நீங்க எதையெல்லாம் இழந்து போனீங்களோ, சிலர் தன்னுடைய சரீர சுகத்தை இழந்து போயிருக்கலாம், சில குடும்பத்துல சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம், சில இடத்துல பொருளாதார ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த 2025 ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. எதையெல்லாம் 2024 நீங்கள் இழந்தவர்களாக இப்போது நின்று கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இந்த 2025 அவைகள் எல்லாம் திரும்பி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வேதத்துல நீங்க அநேக இடத்துல வாசிக்கலாம், இழந்து போனவர்கள் திரும்பி பெற்றுக்கொள்ளுகிற போது இரட்டத்தனியாய் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறார்கள். நிச்சயம் நீங்கள் விசுவாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் இழந்ததுக்கு பதிலாக ஆண்டவர் இரட்டத்தனியாய் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு நாம் ஒண்ணு மாத்திரம் செய்யணுங்க, அவருக்குள்ள நீங்க திடமனதாய் அவரை நீங்கள் விசுவாசிக்கிற போது கர்த்தர் இரட்டத்தனியாய் திருப்பி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.